Serial இல்லாத டைமில் பக்கத்து வீடு அக்கத்து வீடு ஒன்றா உட்காந்து கஷ்டம் நஷ்டங்க புடவை வாங்கினது இதெல்லாம் ரசித்து கும்பலாக உட்காந்துன்னு பேசுவாங்க. இப்போ அதெல்லாம் மறக்க வச்சு அந்த serial.
நாய் வந்து சாப்பிட்டுட்டு பார்த்துக்க கூட நாய் வந்து சாப்பிட்டா கூட கம்முன்னு இருப்பாங்க போல இருக்குது.
ஓ! அப்படி.
இந்த மாதிரி கூட தட்டில்.
தட்டுல வந்து வேற ஏதாவது கடந்தா கூட அப்படியே சாப்பிடுவாங்க.
ஆமாம், தெரியாது. அது கரப்பான்பூச்சி இருந்தால் கூட அதையும் எடுத்து போட்டுருவாங்க. ஏதோ புதுசாக இருக்கும் போல இருக்குன்னு சொல்லிவிட்டு டிவி பார்த்துட்டே தின்றுவாங்க போல இருக்குது.
அப்படியே டிவிய பார்த்துட்டே அப்படியே கரப்பான்பூச்சியும் சாப்பிடுவாங்க.
பல்லி கிடந்தாலும் தின்றுவாங்க போல இருக்குது.
வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் சண்முகம். ஸ்டார் வுட் டிவிக்கு எனது முதல் கண் நன்றி. ஆ
நெறையா பேர் வந்து serial அடிக்ட்ல இருக்காங்க இல்லையா?
சீர் ஆ
வீட்ல வந்து நெறையா அம்மாங்கலாம் பார்த்தீங்கன்னா, லேடீஸ்லாம் பார்த்தீங்கன்னா, சீரியல்லயே முழுங்கி கிடப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இல்லையா? ஒரே கதை தான் இருக்கும். ஒரே ஸ்டோரியா தான் இருக்கும். எல்லா சேனல்லயும் அதே மாரி தான் வந்துகிட்டு இருக்கும். அதுதான் பார்த்துக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்க அத பத்தி நீங்க என்ன நெனைக்கிறீங்க?
அதாவது முன்னெல்லாம் அந்த serial இல்லாத டைமில் பக்கத்து வீடு அக்கத்து வீடு ஒன்றா உட்காந்து கஷ்டம் நஷ்டங்க புடவை வாங்கினது இதெல்லாம் ரசித்து கும்பலாக உட்காந்துன்னு பேசுவாங்க.
அது சரி, பெருசுங்களும் அந்த ஆட்டத்துல சேர்த்தியா? அப்புறம் உங்களை சொல்லி என்ன?
இப்போ அதெல்லாம் மறக்க வச்சு அந்த serial வந்து அவங்கவுங்கள கூண்டுக்குள் கிளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே அடைக்கப்பட்ட சமாச்சாரம் தான் அந்த சீரியல்கள்.
serial பார்க்கணுன்றீங்களா?
எங்கே நம்ம வீட்டில் நடக்குதா அது. அரை மணி நேரத்துக்கு முன்ன கதையில் பொம்பளை வில்லியாக வருவா, அதுக்கு அடுத்த இதில் ஆம்பளை வில்லியாக வருவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டுத்துலேயும் comedy இருக்கும். கதை என்ன ஒரு ரெண்டும் ஒன்று தான்.
30 கோடி 30 நாள்ல செலவழிச்சிட்டேன்.
அந்த கிளைமாக்ஸ தூக்கில போடு. கிளைமாக்ஸா?
இதை ஹாலிவுட்ல தான் இன்னும் இருக்கிற 30 செகண்ட்ல இதையும் செலவழிச்சு.
போடுறா. சூப்பர் ஐடியா.
பார்க்கலான்றீங்களா? இல்ல பார்க்க வேணாம்னு சொல்றீங்களா?
இல்லை, கொஞ்சம் அவாய்டு பண்ணால் நல்லதாக இருக்கும். serial பார்த்திங்கன்னா வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டு வர்றாரு, ரொம்ப ஒரு bazaar தான் வருவார். இல்லை பொம்பளை கூட இருக்கலாம், ஆம்பளை டிவி பார்த்தாலும் சரி பொம்பளை டிவி பார்த்தாலும் சரி, வந்தோடனே அது மேலே தான் கவனமாக போவோம். அடுத்தது என்னது, அடுத்தது என்னது, அடுத்தது என்னது, அந்த கண்ணு போய் அந்த டிவி மேலே போய் இடிக்கிற மாதிரி போவோம். ஏம்மா காபி தலைவலியாக்குது, இருங்க கொஞ்ச நேரம் இந்த சீன் முடிச்சுட்டு வந்துடுறேன். அது பாட்டுன்னு ஓடுவாங்க 1.5 மணி நேரம், ஒரே அழுவாச்சிமா கிழுவாச்சிமா
முக்கியமான கட்டத்துல தொடரும் போடும்போது எப்படி இருக்கும்?
பக்குன்னு இருக்கும். அடுத்தது என்ன நடக்குமோன்ற மாதிரி இருக்கும் இல்லையா.
ஆ.
அதனால தான் அதுக்கு தான் அந்த தொடருன்று போடும்போது தான் அந்த இதுக்கு அந்த பொம்பளைங்கெல்லாம் அடிமையாகும். நான் சீரியல்லாம் பார்க்குறதில்ல, பார்த்துருப்பேன். அது என்னென்னா திருமதி செல்வனா என்ன திருமதி செல்வன்,
திருமதி செல்வியா? செல்வன்.
திருமதி செல்வன்
ஆ.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
அந்த serial பார்த்துருக்குறேன்.
ஓகே.
குறிஞ்சி மலர் ஸ்டாலின் நடித்த serial யாருக்கும் தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த serial பார்ப்பேன். தூர்தர்ஷனில் ஒரு serial போட்டாங்க, அது தெரில எனக்கு.
ஆ.
மோகன், பூவிலங்கு மோகன் நடித்த serial, அதுதான் எனக்கு முத முத அந்த அனுபவத்தை கொடுத்து.
ஓகே.
அதுக்கப்புறம் இப்போல்லாம் நான் பார்க்குறதில்ல. எப்படி திருப்பினாலும் நீ 10 சேனல் திருப்பினாலும் அதே தான், அந்த அழுவாஜி தான், அந்த இதுதான் வந்தனால நான் serial பார்க்குறதில்ல.
ஆ. போர் அடிச்சிருச்சு.
ஆமாம், பார்த்துன்னு இருக்கிறவங்கள நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நான் பண்ண தனியாக போயிடுவேன். எனக்குன்னு எங்கள் மருமக குறிப்பிட்ட டைம் ஒதுக்குவாங்க.
ஓகே.
அந்த டைமில் அவங்க என்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
ஆ.
எனக்கு தேவையானதை அவங்களே வச்சுட்டு போயிடுவாங்க. நான் போய் உக்காந்துன்னு பார்த்துன்னு இருப்பேன்.
உங்க மனைவி serial பார்க்குற நேரத்துல நீங்க செய்திய பார்க்கணும்னு கேட்குறீங்க. அப்ப செய்திய பார்க்க விடுவாங்களா? news பார்க்க விடுவாங்களா?
கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலும் மாமா பார்த்துக்கிறேன் மாமான்னு தான் சொல்லுவாங்க எங்கள் வீட்டில்.
ஆ. ஆ. ஆ.
கொஞ்ச நேரம் இரு மாமா, கொஞ்ச நேரம் மாமான்னு.
ம்.
சரி பார்த்துக்கன்னு சொல்லி கம்முன்னு இருக்க வேண்டியது தான். இல்லைன்னா நம்ம கொஞ்சம் கடுப்பாரு, அடித்து கம்முனு இரு கொஞ்ச நேரம், நீ கம்முறேன், நான் இது ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு அப்புறம் தந்துடுறேன் அப்படின்னு.
ஆ. ஓ.
அப்படி ஒரு அது ஒரு சுகமான அனுபவம், அனுபவிச்சா தான் தெரியும்.
சுகமான அனுபவம்.
ஆமாம் ஆமாம்.
அதனால இந்த மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? serial பார்க்கலாம் ன்றீங்களா?
இல்லை இல்லை, வேறு ஏதாவது பாட்டுங்க போட்டு, பழைய பாட்டுங்க எல்லாம் வருது இல்லைங்களா, அதெல்லாம் போட்டு கண்ணை மூடின்னு அந்த பாட்டு கேட்டால் எப்படியாப்பட்ட கஷ்டவாளிகளுக்கும் அப்படியே இறங்கி போயிடும்.
பார்க்க வேணான்றீங்களா? ஓகே.
உன்னைக் கண்டு தென்றலும் நின்று போனதுண்டு.
அதனால் அந்த வயதானவங்களுக்கெல்லாம் டிவிஷனல் song பார்க்கலாம், சாமி பாட்டுங்க போட்டு கேட்கலாம். அப்புறம் கொஞ்சம் மருமக மாதிரி சின்ன வயசு இருக்கிறவங்க படங்களும் பார்க்கலாம்.
ம்.
டிவியில் அந்த இதில் சீரியலில் முழுகணுமா ரொம்ப கஷ்டம் வெளியே வருது. அது ஒரு மாதிரி நான் போதன்னே சொல்லுவேன் அதை இந்த பொம்பளைங்களுக்கு எல்லாத்தையுமே.
ஆ. ஆ.
என் தாய், தங்கை, அக்கா, மனைவி, சகோதரி எல்லாத்துக்குமே நான் சொல்லுவேன்.
ஆ.
அவங்க எல்லாமே அதில் அடக்கம் ஆனவங்க தான்.
ஆ.
அதனால் டிவி பாருங்கள், கொஞ்சம் சீரியலுங்களை கம்மியாக பார்க்குற மாதிரி பார்த்துங்க.
ஆ.
ஒரு serial பார்த்தீங்களா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப் போட்டுவிடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு serial பார்க்குற மாதிரி அப்படி வச்சுங்க. நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்களா உங்கள் கண்ணுக்கும் கேடு, டிவிக்கும் கேடு, கரண்ட்டு பில் கட்டுற எங்களை மாதிரி ஆம்பளைக்கும் கேடு.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
பார்த்து செய்யுங்கம்மா தாய்மார்களே. நன்றி.
சீரியல்ல அடிக்ட் ஆகுறீங்க. அவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணணும்னா நீங்க எது மாரி அட்வைஸ் பண்ணுவீங்க?
அட்வைஸ் பண்ணலான்னாக்கா நிறையா அட்வைஸ் பண்ணலாம், அவங்க கேட்க மாட்டாங்க. கழுத்தில் கிடக்கிறத அறுத்துட்டு போனால் கூட அவங்க அப்படி தான் பார்த்துட்ருக்காங்க.
ஓ!
ஐயா, நம்ம கொஞ்சம் அள்ளி வைப்போம். ஓகே.
இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போனால் திருடுற வேலையும் இருக்காது. பதுக்கிற
வீட்டுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியாது, யார் உள்ளே வரான்னு தெரியாது, வெளில போகிறான்னு தெரியாது. கேஸில் வந்து பாலோ இல்லை பொருளோ வச்சுட்டாக்கா பொங்குதா வெடிக்குதான்னு தெரியாது.
ஓகே.
சரிதானா?
ஆ, ஆ.
நாய் வந்து சாப்பிட்டுட்டு பார்த்துக்க கூட நாய் வந்து சாப்பிட்டா கூட கம்முன்னு இருப்பாங்க போல இருக்குது.
ஓ! அப்படி.
இந்த மாதிரி தட்டில் ஆமாம் தெரியாது, அது கரப்பான்பூச்சி இருந்தால் கூட அதை எடுத்து போட்டுருவாங்க.
தட்டுல வந்து வேற ஏதாவது கடந்தா கூட அப்படியே சாப்ட்டுருவாங்க.
ஏதோ புதுசாக
இங்க பையா, கரப்பாம்பூச்சி கிடக்கு, அதை பார்த்துக்கிட்டு அப்படி சாப்பிடுற.
அட ஆமா பங்காளி, ரசத்துல கரப்பாம்பூச்சி தானே கிடந்துச்சு, சாம்பார்ல என்ன கிடந்துச்சு தெரியுமா?
என்ன கிடந்துச்சு?
பெருச்சாளி.
அம்மாடி.
இருக்கும் போல இருக்குன்னு சொல்லிவிட்டு டிவி பார்த்துட்டு தின்றுவாங்க போல இருக்குது.
அப்படியே டிவிய பார்த்துட்டே அப்படியே கரப்பான்பூச்சியும் சாப்ட்டுருவாங்க.
பல்லி கிடந்தாலும் தின்றுவாங்க போல இருக்குது. நான்லாம் அவ்வளோதான் வெறுத்துருவேன், கொன்னுடுவேன்.
ம்.
ஆமாம், அவ்வளோ கோவம் வந்து பார்க்க மாட்டேன், அடி தான்.
ஆ.
அந்த மாதிரி மட்டும் வீட்டில் யாராக இருந்தாலும் சரி, பசங்களாக இருக்கட்டும் வீட்டுக்காரையாக இருக்கட்டும், ஆளும் பிடிக்கவே பிடிக்காது.
யார? அப்படியா?
பார்க்கலாம், பார்த்துட்டு ஒரு நேரம் ஒரு நேரம்.
சரி, உங்க வீட்ல யாரு வந்து serial ரொம்ப பாப்பா?
எங்கள் வீட்டில் serial ரொம்ப பார்க்குறது என் மாமியார் பார்க்கும்.
மாமியார். அப்ப மாமியார அடிச்சிருவீங்களா?
அடிக்க முடியுமா சொல்லி?
ஆ, அதானே.
எங்களுக்கு என்ன வேலை இருக்குது?
ஆ.
எங்களுக்கு இதானே பொழுதுபோக்கு. பொழுதுபோக்குனாக்கா ஏன் உயிரே கண்ணும் மூஞ்சி எல்லாமே அது உள்ளே விட்ருவாங்க.
ஆ. அதான். ஆ.
ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பார்க்கலாம். 2 serial முடிச்சார் என்ன கரெக்டாக 4 மணிக்கு ஆரம்பித்தா நைட்டு 11 மணிக்கு முடியுது.
ஆ.
11 மணி வரையிலும் ஒரு serial பார்த்தாக்கா உண்மையிலேயே நல்ல குடும்ப சேவா சொல், அதை ஏற்றுக்க முடியாது.
ஆ, ஆ. ம்.
அது தப்பு.
ஆமா.
ஒரு அர்ஜென்ட் ஆபத்து, ஒரு எமர்ஜென்சி ஆகி போச்சுன்னா கூட ஒரு ஃபோன் வந்தால் கூட ஃபோன் அட்டன் பண்ண மாட்டாங்க, சைலண்ட்டில் போட்டுருவாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
இதனால நெறைய பேரு பாதிக்கப்படுறாங்களா serial?
பாதிக்கப்படுவாங்க. வீட்டில் உள்ள பிள்ளையோ சரி பொண்ணோ ஏதோ ஒன்று வெளில போயிருக்காங்க, ஏதோ நடக்கக்கூடாது, ஏதோ ஒன்று நடந்து போச்சு.
ம்.
இவங்க அந்த மாதிரி வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு இருக்கப்போ ஒரு சம்மந்தமே ஒருத்தவங்க இல்லைங்க, ஒரு நம்பர் எடுத்து ஏதோ ஃபோன் பண்ணுறாங்க, உனக்கு தெரியுமா?
ஆ. சீரியல்லயே அவங்க டிவிக்குள்ள இன்வால்வ் ஆயிட்டனால, சீரியல்ல முழுங்கிட்டு இருக்கனால, அவங்க வீட்லயே என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியல.
ஆமாம், வீட்டிலே நடந்தால் அவங்களுக்கு ரொம்ப பேர்த்துக்கு தெரியாது.
ஆ. ம்.
மொத்தத்தில் டிவி பார்க்க வேணான்னு சொல்லலை, பார்க்கலாம் அளவோடு.
அளவோட.
தண்ணி குடிக்கிற மாதிரி, சாப்பிட்ற மாதிரி, இந்த மாதிரி அதை கொஞ்சம் அளவுபடுத்திக்கிட்டா தான் நல்லாயிருக்கும் அந்த வீடு.
ஆ.
இல்லாட்டினாக்கா பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வராத அளவுக்கு இல்லத்தரசிகள் பெரிய பெரிய குத்து வழக்கங்கள்லாம் கொஞ்சம் பத்திரமா இருங்கன்னு நான் சொல்கிறேன்.
ஜோக் ஜோக்
serial எதுக்கு எடுக்கிறாங்கன்னா நல்ல கருத்துக்களை அவங்க சொல்கிறாங்க.
ம்.
அதை தொடர்ச்சியாக அதுவும் பெரிய தப்பு.
ஓகே.
அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன அப்படின்றது எதிர்பார்ப்பு.
ம்.
அந்த எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது.
அப்ப தொடரம் போட்டாங்கன்னா, எப்படி ஷாக் ஆவாங்க?
ஆமாம், எப்படி இருக்கும் அது?
உங்கள ரியாக்ட் பண்ணி காட்டுங்களேன்.
எப்படி அதான் சொல்கிறேன், பார்க்கும்போது எப்படி போச்சு என்ன நடக்க போதா நாளைக்கு,
நீ நடிகண்டா நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
இது இந்த இது
சரி, நாளைக்கு சண்டேவா இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? நாளைக்கு சண்டே. நான் serial போட மாட்டான்.
போட மாட்டாங்க.
என்ன பண்ணுவான்?
திங்கக்கிழமை மண்டேல இதுக்கப்புறம் என்ன நடக்குமோ, இவன் என்ன சொல்லியிருப்பான், அவன் என்ன சொல்லியிருப்பான், இந்த மாதிரி கற்பனைகள் ஓட்டு.
ஐயோ! இது திங்கட்கிழமை தான் பார்க்கணுமா? ம்.
இங்கே வீட்டில் ஒரு வேலையும் ஒழுங்காக நடக்காது, கற்பனை பூரா அங்கே தான் இருக்கும்.
<laughs> அங்க தான் இருக்கும். ஆ.
அந்த கற்பனையை கொஞ்சம் விட்டுருங்கன்ற.
அதனால அவங்க சண்டே வந்து பிரியாணிக்கு பதில் வேற ஏதோ செஞ்சு குடுத்துருவாங்கன்னு நெனைக்கிறேன்.
ஆமாம், அதுதான் நடக்கலாம்.
ஆ. அது கொடும தான் நடக்கும்.
யோ, என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க, குர்மா. ரொம்ப தப்புங்க.
நிச்சயமாக நடக்கும். சரி, ஏதோ ஒரு கத்திரிக்காய் கூட்டாவது வச்சு போடலாம், எங்கே பிரியாணி செய்கிறது, அது வேறு போட்டுருவா லேட் ஆகும்னு சொல்லிவிட்டு.
இங்கே பாருங்க மக்களே, எல்லாம் இவர் என்ன சொல்கிறாருன்னா, வீட்டில் வந்து லேடிஸ்லாம் வந்து சீரியல்லாம் பார்க்காதீங்க, அதில் அடிக்ட் ஆகிடாதீங்க. வீட்டில் இருக்க ஃபேமிலிஸ்லாம் பாருங்கள், ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் பாருங்கள், உங்கள் குழந்தைங்கள்லாம் பாருங்கள், சுற்றி என்ன நடக்குது அதை பாருங்கள். சீரியல்லே இன்வால்வ் ஆகிடாதீங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து டைம் பாஸுக்கு நீங்கள் serial பார்க்குறீங்க, எங்களுக்கு புரியுது. ஆனால் நீங்கள் வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்கோங்க, அதிலே வந்து இன்வால்வ் ஆகிடாதீங்க. சுற்றி உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏதாவது சமைச்சு தரணும் ஏதாவதுன்னா அப்படியே serial பார்த்துக்கிட்டே எதுவுமே வேலை நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே நீங்கள் serial பார்த்துக்கிட்டே சாப்பிட்றீங்க, ஆனால் சாப்பாடு தட்டில் கரப்பாம்பூச்சி விழுந்தா கூட உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, அதுவும் சேர்த்து நீங்கள் சாப்பிட்றீங்களா? அப்படிலாம் இருக்காதீங்க, serial அடிக்ட் ஆகாதீங்க. Thank you.